சிவகார்த்திகேயன் ரூபாய் 50 லட்சம் நிதி. தென்னிந்திய நடிகர் சங்க புதிய கட்டிட பணிகளை தொடங்குவதற்காக சங்கத்தின் வைப்பு நிதியாக ரூபாய் 50 லட்சம் வழங்கினார் நடிகர் சிவகார்த்திகேயன். இந்த 50 லட்சத்திற்கான காசோலையை தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் மற்றும் பொருளாளர் கார்த்திக் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிடத்தை கட்டி முடிக்கிறதுக்கு மொத்தம் 40 கோடி ரூபாய் செலவாகும்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதில் தளபதி விஜய் அவர்கள் 1 கோடி ரூபா கொடுத்துருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் 1 கோடி ரூபா கொடுத்துருக்காரு. கமல், ரஜினி போன்ற நடிகர்களும் அவங்களால முடிஞ்ச நிதிகளை கொடுத்துட்டு தான் வராங்க. அந்த வகையில் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் இன்று 50 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு. இதன் மூலயமா இந்த தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிடம் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட உள்ளது. அதற்கான அடிக்கல்லும் ரீசண்டாக அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமான்றது மக்களுக்கு வெறும் பொழுதுபோக்கு தான். ஆனால் அந்த சினிமாக்காரங்களுக்கு அது வந்து வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு தேவையான தொழிலை அவங்க எவ்வளோ நேர்த்தியாக செய்கிறாங்க, அந்த நடிகர் சங்கத்தை அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வந்து கட்டமைக்கிறாங்கன்னு இதிலிருந்தே நம்மளுக்கு தெரியும். ஆனால் நாம் தான் நம்மளோட தொழில் வேலையெல்லாம் விட்டுட்டு நடிகர்கள் பின்னாடி போயிட்டு பிளாக்கில் டிக்கெட் வாங்கி க்யூவில் நின்று அவங்களுக்காக நம்மளோட நேரத்தை வீணடித்து நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பெரும்பகுதியை வந்து அவங்களுக்காக நம்ம இழக்கிறோம். இதை குறைச்சிக்கிட்டு அவங்க படம் வந்தால் பார்க்கலாம், நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லலாம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லலாம். அதை தாண்டி அவங்களுக்கு நம்மளோட பெரும்பான்மையான நேரத்தை ஒதுக்கக்கூடாதுன்னு நம்ம பல நேரத்தில் நினைக்கிறோம். ஆனால் அதுபடி நடந்துக்கிறதே இல்லை. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.